வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Edappadi360. நம்ம பைக்கு இது வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு, அந்த டிஸ்டன்ஸுக்கு பெட்ரோலை இப்போ என்ன லெவல் இருக்கிட்டு கால்குலேட் பண்ண போகிறோம். இப்பொழுது என்னுடைய பைக்கின் ஓடோமீட்டர் ரீடிங், எனது பைக்கின் ஓடோமீட்டரின் ரீடிங் வந்து பார்த்தீங்கன்னா 60,152 கிலோமீட்டர் வந்து இது வரைக்கும் ஓட்டியிருக்கிறேன். என்னுடைய பைக் சராசரியாக 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 45 கிலோமீட்டர் பயணிக்குது. அதாவது இவ்வளோ கிலோமீட்டர் தொலைவிற்கு எவ்வளோ லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுகிறது என்பதை ஒரு சிம்பிளாக டிவைட் பண்ணிடலாம். நண்பர்களே, என்னுடைய பைக் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60,152 கிலோமீட்டர் வந்து ஓட்டியிருக்கிறேன். எனது பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 45 கிலோமீட்டர் வந்து ஆவரேஜாக வருதுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எத்தனை லிட்டர் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ண போகிறேன். ஸோ 60,152 டிவைட் பை 45ங்க. ஸோ எத்தனை லிட்டர் வந்து அடிச்சிருக்கு அப்படின்னு கால்குலேட் பண்ணலாம். 60,152 டிவைட் பை 45. ஸோ நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 1336 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இது வரைக்கும் அடிச்சிருக்கிறேங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 100 ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோல்னு கணக்கு போடுறேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து 1336 இன்ட்டு 100 ரூபா அப்படின்னு போட்டால் 1,33,600 ரூபாய்க்கு இது வரைக்கும் பெட்ரோல் வந்து செலவு பண்ணியிருக்கணும் இந்த பைக்கு. நண்பர்களே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோடய பைக்குக்கு 1,33,600 வந்து செலவு பண்ணியிருக்கிறேன். ஆனால் அந்த செலவுக்கு இன்னொரு செகண்ட் ஹேண்டில் ஒரு ஸ்கூட்டரே வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா ஒரு மினி டிவி, இல்லைன்னா மந்த்லி இஎம்ஐயில் ஒரு அட்வான்ஸாவது பே பண்ணியிருக்கலாம். நீங்களும் உங்களோட பைக்கில் ஓடோமீட்டர் ரீடிங் வச்சு ஒரு கணக்கு போடலாமே, ட்ரை பண்ணி பாருங்களேன். பாஸ், படிக்கிறத விட ப்ராக்டிக்கலாக கணக்கு போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Edappadi360யை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.